கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் உங்களுக்கு எனது நல் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மார்ச் மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமை இங்கே வேலூரில் உள்ள ஜயன் பெண்டிகாஸ்டல் சபையில் வைத்து வேதாகமத்தை கையினால் எழுதுகின்ற நிகழ்வு வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டவர் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வேதாகமத்தை எழுதுவதற்கு கிருபை தருகின்றார். அதற்கான தரிசனத்தை தந்து அதை செயல்படுத்துவதற்கான ஒத்தாசைகளை தந்து நடத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு வித்தியாசமான ஒரு ஊழியத்தை நடத்துவதற்கு செய்வதற்கு ஆண்டவர் கிருபை புரிந்து வருகின்றார். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தையை படிப்பதை தாண்டி எழுதுவதற்கு அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு ஆண்டவர் கிருபை தருகின்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்று அந்த நிகழ்வை கொண்டாடுவதற்காக நமக்கு வேதாகம பண்டிகை இங்கே வேலூரில் உள்ள ஜயன் பெண்டிகாஸ்டல் சபையில் வைத்து இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று மார்ச் மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் இந்த பண்டிகைகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். திருச்சபைகள் தோறும் இருநூறு நபர்கள் ஒரு இடத்தில் சேரும்போது இரண்டு மணி நேரத்தில் ஒரு புதிய ஏற்பாட்டையும், எழுநூற்று முப்பத்தி ரெண்டு நபர்கள் ஒன்று சேரும்போது இரண்டு மணி நேரத்தில் முழு வேதாகமத்தையும் எழுதி கொடுக்கிறோம். இது அந்தந்த சபைகளுக்காக அந்தந்த சபை மக்களை வைத்து அவர்களுக்காக எழுதப்படும் வேதாகமம். எழுதி முடிக்கப்பட்ட வேதாகமம் அவர்களுக்கே கொடுக்கப்படும். ஒருவர் ஒரு தாள் எழுத வேண்டும், அதாவது இரண்டு பக்கங்கள், இரண்டு மணி நேரம் ஆகும். இதற்கான பயிற்சிகள் தருவோம். பயிற்சிகள் தந்து திருச்சபைகளிலே இந்த பணிகளை நிறைவேற்றி வருகின்றோம். எனவே இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், இதோ இந்த சபையில் வைத்து நடைபெறுகின்ற இந்த நிகழ்வை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். உங்களுக்கு இந்த நேரடி வர்ணனையை தருவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் வேதாகம நண்பன் இயக்குனர் வீர வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். இதோ பாருங்கள், இந்த காட்சிகளை இங்கே இந்த சபை மக்கள் அழகாக அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவரவருக்கு கொடுக்கப்படுகின்ற வேதாகம பகுதிகளை அப்படியே பார்த்து வரிகள் மாறாமல் உள்ளது உள்ளபடியே நாம் எழுத வேண்டும். இதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு எப்படி எழுத வேண்டும் என்று முதலில் கற்றுத்தரப்படும். அதற்கான பயிற்சி தாள் வழங்கப்படுகிறது. அதற்கு பிறகு ஒரு வேதாகமத்தை நாம் அப்படியே லேமினேட் பண்ணி வைத்திருக்கிறோம். அதை அப்படியே பார்த்து எழுத வேண்டும்.
இந்த லேமினேஷன் பிரதி கொடுக்கப்படும். பாருங்கள், அப்படியே உள்ளது உள்ளபடியே அப்படி எழுதுவதை நாம் பார்க்கலாம். இப்படி எழுதும்போது அவரவருக்கு ஒரு வசனம், நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் எதிர்பார்ப்போடு வரும்போது ஆண்டவர் தமது வசனத்தினால் நம்மை ஆற்றுகிறார், நம்மை தேற்றுகிறார், நமக்கான வார்த்தையை தந்து நமக்கு வாழ்வுக்கான ஒரு திட நம்பிக்கையை நமக்கு அவர் தருகிறார். ஸோ இதோ நீங்கள் பார்ப்பது அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வேலூரில் வெளியே சரியான வெயில் அடித்து கொண்டிருக்க, இப்பொழுது இங்கே இந்த திருச்சபைக்குள்ளாக அமர்ந்து ஆண்டவருடைய இந்த வசனத்தை எழுதுகின்ற, ஏற்கனவே வசனம் சொல்கிற வண்ணமாக ஆண்டவர் நம்மை அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்தி கொண்டு போய் விடுகிறார் என்று சொன்னது போல அவர் வசனத்தை எழுதும்போது அவ்விதமான அனுபவத்துக்குள் நம்மை அழைத்து செல்கிறார். வெளியே ஒருவேளை வெயில் அதிகமாக இருந்தாலோ, சூடு அதிகமாக இருந்தாலோ, அல்லது பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலோ அவருடைய வசனத்துக்கு இருக்கும்போது அது ஒரு ஆனந்த கொண்டாட்ட அனுபவம். அந்த ஆனந்த கொண்டாட்ட அனுபவத்தை தான் இப்பொழுது இங்கே இவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையில் ரசித்தும் ருசித்தும் கொண்டிருப்பதை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே இவர்கள் எழுதுவது இது ஒரு நிகழ்வாக மட்டுமல்ல, இது தங்கள் வாழ்க்கை அனுபவமாக இதை எழுதி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய வசனம், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று சங்கீதக்காரர் சொல்வது போல, இந்த வார்த்தையை எழுத எழுத ஆண்டவருடைய வார்த்தைக்குள், ஆண்டவருடைய வார்த்தையில் நமக்கு இந்த மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் நமக்கு உண்டாகிறது.
நம் வாழ்க்கையின் சந்தேகம் ஓட, சந்தேகம் மறைய சந்தோஷம் பொங்குகிறது. வசனம் சொல்கிறது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம், நித்திய மகிழ்ச்சி தலை மீது அமர்ந்திருக்கும் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறது போல, இந்த வசனத்தை எழுத எழுத ஆண்டவர் நமக்கான ஒரு வார்த்தையை தரும்போது நம்முடைய சஞ்சலங்கள் தவிப்புகள் நம்மை விட்டு அகலுகின்றன. நித்திய மகிழ்ச்சி நம் தலைமீது அமர்கின்றது. எனவே உங்கள் சபையிலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற பார்க்கின்ற உங்கள் உங்களுடைய சபையிலும் இது போன்ற நிகழ்வுகளை நடத்துவதற்கு நீங்கள் முன்வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், அழைக்கின்றேன். நீங்கள் ஒரு முயற்சி எடுங்கள். ஒருவர் முன்வர வேண்டும். எந்த ஒரு நற்பணியாயினும் ஒருவர் முன்வர வேண்டும். அவர் முன் எழும்பும்போது அநேகர் அவர் பின்பதாக அவர்கள் கூடி வந்து இந்த இதை போன்ற சரித்திர சாதனையை நாம் செய்ய முடியும். எனவே ஆண்டவர் உங்களை அப்படிப்பட்ட ஒரு முன் உதாரண மனிதராக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் கேளுங்கள். என்னுடைய பகுதியில், என்னுடைய சபையில் நான் இப்படிப்பட்ட ஒரு வேதாகம நிகழ்வு நடைபெறுவதற்கு, வேதாகமத்தை பிரதி எடுக்கின்ற இந்த சரித்திர சாதனை நிகழ்வு நடைபெறுவதற்கு நான் ஒரு காரணமாக இருப்பேன் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடம் உங்கள் பொருத்தனைகளை மேற்கொள்ளுங்கள். நான் முன்னெடுத்து செய்வேன் என்று சொல்லி முன்வாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை, விருப்பங்களை உங்களுக்கு அருள் செய்வார். நாம் இப்போது இந்த பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சிகள் நீங்கள் பார்த்தீர்கள். வேதாகமத்தை அழகாக அழகா அழகாக தங்கள் கைகளால் எழுதி கொண்டிருக்கிறார்கள். வேதத்தின் அதிசயங்களை பார்க்கும்படி கண்களை திறந்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரர் சொன்னது போல எழுத எழுத ஆண்டவருடைய அதிசயங்களை தங்களுடைய அனுபவங்களாக பார்க்கக்கூடிய நிலையில் இப்பொழுது அவர்கள் எழுதுவதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இதே போன்று ஒவ்வொருவருக்கும் ஒரு வேதாகமத்தை, ஒரு பெரிய புத்தகம் தருகின்றோம். நீங்கள் உங்கள் வாழ்நாளில் நீங்களே உங்களுக்காக ஒரு வேதாகமத்தை நீங்கள் எழுதலாம். இதோ பார்க்கின்ற இந்த பெரிய நோட்டு புத்தகம் இது உங்களுக்கு தரப்படும். நீங்கள் வீட்டிலிருந்து நீங்கள் நேரம் எடுத்து இரண்டு வருடத்தில் முழு வேதாகமத்தை நீங்கள் எழுதி முடிக்க வேண்டும். இரண்டு வருடத்தில் நீங்கள் எழுதி முடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வேதாகம சாதனை வீரர் என்ற பட்டம் உங்களுக்கு வழங்கப்படும். அதே போல நீங்கள் ஒரு புதிய ஏற்பாட்டை எழுதலாம். இந்த புதிய ஏற்பாடு நோட்டு புத்தகம் உங்களுக்கு வழங்கப்படும். நீங்கள் வீட்டிலிருந்து ஒரு புதிய ஏற்பாட்டை நீங்கள் எழுதி முடிக்கும் போது ஆறு மாதத்தில் நீங்கள் முடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு சீகன் பால்க் அவார்டு உங்களுக்கு தரப்படும். அதே போல இந்த வேதாகம களஞ்சியம் இருக்கிறது. வேதாகமத்திலே ஐம்பது ஆயிரம் கேள்வி பதில்கள் பாருங்கள். ஐம்பது ஆயிரம் கேள்வி பதில்கள் ஆதியாகமத்தில் ஆயிரம் கேள்விகள், யாத்திராகமம் ஆயிரம் கேள்விகள், லேவியராகமம் ஆயிரம் கேள்விகள் என்று சொல்லி முழு வேதாகமத்திலும் கேள்வி பதில்கள் இருக்கின்றது. தனித்தனியாகவும் இருக்கிறது, முழு வேதாகம புத்தகமாகவும் இருக்கிறது. இது ஐம்பது புத்தகங்கள் சேர்ந்தது. இப்படிப்பட்ட ஐம்பது தனித்தனியாக வெளியிடப்பட்ட, தனித்தனியாக ஒவ்வொரு புத்தகம் புத்தகமாக வெளியிடப்பட்ட புத்தகங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டு ஒரே புத்தகமாக இருக்கிறது. இவைகளையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். பாருங்கள், மீண்டும் ஒரு முறை கூட இந்த கண் உங்கள் கண்களுக்காக, உங்கள் பார்வைக்காக இதோ எழுதி கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு தருகிறேன். இன்று வேலூரில் நடைபெற்று கொண்டிருக்கிற கையெழுத்து வேதாகம நிகழ்வு இது. வேதாகமத்தை பார்த்து பிரதி எடுக்கும் இந்த நிகழ்வு இன்று மார்ச் மாதம் இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலையில் முதற்கொண்டு இப்பொழுது அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கின்ற இந்த அற்புத காட்சியை நீங்கள் கண்டுகொண்டு இருக்கிறீர்கள். வேலூரை பற்றி சொல்ல வேண்டுமானால் இங்கே ஐடா ஸ்கடர் அவர்கள் இந்த வேலூர் மாவட்டத்திற்கு வந்து இங்கே ஒரு ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். உடலுக்கு உடலுக்கு அவர்கள் மருந்து கொடுக்கும் ஒரு மருத்துவமனை. அதே நேரத்தில் அவர்கள் உள்ளத்திற்கும் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் கொடுத்தார்கள். ஐடா ஸ்கடர் என்ற மிஷனரி அவர்கள் மூலமாக கிட்டத்தட்ட அவருடைய சந்ததிகள், அதாவது அவருடைய முன்னோர்கள் மூலமாக நடைபெற்ற கிட்டத்தட்ட நானூறு வருட பணிகள் இங்கே நடைபெற்றது என்று சொல்லி கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட மிஷனரிகள் இந்த இடத்திற்கு வந்து ஆண்டவருடைய பெரும் பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உடலுக்கும் மருந்து கொடுத்தார்கள், உள்ளத்துக்கும் மருந்து கொடுத்தார்கள். இது உள்ளத்திற்கு மருந்து என்று சொல்வதை விட உள்ளத்திற்கு விருந்து கொடுத்தார்கள். உடலுக்கு மருந்து கொடுத்தார்கள், உள்ளத்திற்கு விருந்து கொடுத்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கொடுத்தார்கள். இதோ அந்த விருந்து கொடுக்கும் பணிதான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு இது வேலூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சியோன் பெந்தேகோஸ்தே சபையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பணியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இப்படிப்பட்ட பணிகள் மீண்டும் இதே போன்று உங்கள் சபையிலும் நடத்துவதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேதாகம நண்பன் ஊழியத்தை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய தொலைபேசி எண் nine double eight four one two zero six zero three என்ற எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்யுங்கள். உங்கள் பகுதிக்கு வந்து உங்கள் சபையில் உங்களுக்கான ஒரு வேதாகமத்தை எழுதி தருவதற்கு நாங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்வில், இன்னொரு வேதாகம சாதனையில், இன்னொரு வேதாகம பண்டிகையில், திருவசன திருவிழாவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you.